ஒரு முதலமைச்சராக மட்டுமில்லாம ஒரு தந்தையாகவும் இருந்து உங்களை காக்கும் பொறுப்பு எனக்கு இருக்கு.
ஒரு அண்ணனாக நானும் உங்களுக்கு என்றும் துணை இருப்பேன் என்று கூறிக்கொண்டு,
அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளமாக நாங்கள் மாற்றி காட்டுவோம் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம்.
பேய்கள் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள்.
திருப்பூரில் மாணவர்களிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக அரசு பள்ளி ஆசிரியரை போலீசார் கைது செய்தனர்.
கிருஷ்ணகிரியில் அரசு பள்ளியில் பயின்று வந்த எட்டாம் வகுப்பு மாணவி கர்ப்பமானது தொடர்பாக மூன்று ஆசிரியர்களை காவல்துறையினர் கைது செய்து.
புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே அரசு உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டார்.
சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரம் அருகிலுள்ள காட்டுநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த ஐம்பத்து ஐந்து வயதான செல்வம் என்பவர் ஐந்து வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார்.
கரூரில் ஏழு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த நபரை போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்தனர்.
சென்னையில் பதிமூன்று வயது சிறுமியை பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கிய போக்குவரத்து காவலர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்.